வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் 10 பாட்டு நூல்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த நூல்களோட பாடிய புலவர்களையும் அதில் பாடப்பட்ட சேர மன்னர்களையும் எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சலான்றது தான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த டாப்பிக்கான கிளியர் ஐடியா உங்களுக்கு ஷார்ட்கட்டோட கிடைக்கும். சரிங்களா? முதல்ல பதிற்று பத்து இருக்கு இல்லைங்களா, பதிற்று பத்து நூல் வந்து இரும்பு கடல் அல்லது இரும்பு கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் தெரிஞ்சு வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த நூல் வந்து புறம் சார்ந்த நூல். இது வந்து ஆல்ரெடி மேல் கணக்கு கீழ்கணக்கு நூல்களோட, அதாவது முழுசாக வந்து 17 மேல் கணக்கு கீழ்கணக்கு நூல்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த நூல்களோட எல்லா நூல்களோட பெயர்கள் மற்றும் ஆசிரியர் பெயர்கள், அது அறம் சார்ந்ததா புறம் சார்ந்ததா அகம் சார்ந்ததான்றதையும் எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சலான்றது ஃபுல்லாக இருக்கும். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அதே போல் இந்த பதிற்று பத்து இருக்கு இல்லைங்களா, இந்த நூல் வந்து 2ஆம் நூற்றாண்டு காலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போல் இதில் முக்கியமான குறிப்பு என்னன்னா, இந்திரவிழாவை பற்றி கூறும் ஒரே தொகை நூல் இதுதான். இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த நூல் வந்து பாடான் திணையால் பாடப்பட்டிருக்கும், அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த நூலில் வந்து மொத்தம் வந்து 10 10 இருக்கும். சரிங்களா? ஒரு 10ல் 10 பாட்டு விகிதம் மொத்தம் வந்து 10 10 மொத்தம் 100 பாடல்கள். அதில் வந்து முதல் 10ம் கடைசி 10ம் வந்து கிடைச்சிருக்காது. மிச்சம் இருக்கிறது 8 10, அந்த 80 நூல்கள் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? இந்த நூலை வந்து முதல் முதல்ல பதிப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உ.வே. சுவாமிநாதன். சரிங்களா? இதையும் தெரிஞ்சு வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் பாடான் திணைன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த பாடான் திணை அதாவது புறத்திணைகள் 12ம் வந்து அதுக்கும் வந்து ஷார்ட்கட் கிரியேட் பண்ணி போட்டிருக்கோம். அதை வந்து பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கும் தரேன், பார்க்காதவங்க பார்த்துங்க. இப்போ வாங்க பாடியவர்களும் பாடப்பட்டவர்களையும் எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சலாம்னு பார்க்கலாம். முதல் பத்து வந்து பாடியவர் கிடையாது, பாடப்பட்டவர் வந்து உதயச்சேரலாதன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, முதல்ல வந்து உதயமாகணும், அதாவது ஸ்டார்டிங் வந்து உதிக்கணும் இல்லைங்களா, ஆரம்பம் உதிக்கணும், சூரியன் உதிக்கணும் இல்லைங்களா, நாள் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகணும்னா அதை வச்சு முதல் 10 பாடப்பட்ட சேர மன்னன் வந்து உதயச்சேரலாதன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இரண்டாம் பத்து, இரண்டாம் பத்து பாடியவர் வந்து குமட்டூர் கண்ணனார். பாடப்பட்ட சேர மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இதே ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குமட்டூர் அப்படின்னா குமட்டிலே குத்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து குமட்டுனா வந்து தாடையை குறிக்கும். அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, குமட்டிலே 2 குத்து குத்து ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு 2 குத்துன்றதை வச்சு குமட்டு அப்படின்னா இரண்டாவது பத்து பாடிய புலவர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். பாடப்பட்ட சேர மன்னன் வந்து நெடுஞ்சேரலாதன். இதே ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்மளை வந்து ஒருத்தன் குமட்டிலே குத்திட்டான்னா அந்த வலி வந்து ரொம்ப நேரம் இருக்கு இல்லைங்களா, அதாவது நெடுநேரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு நெடுஞ்சேரலாதன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா?
இதை வச்சு இரண்டாம் பத்து பாடியவர் வந்து குமட்டூர் கண்ணனார்ன்றதையும் பாடப்பட்ட சேர மன்னன் வந்து இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மூன்றாம் பத்து. மூன்றாம் பத்து வந்து பாலை கௌதமனார். பாடப்பட்ட சேர மன்னன் வந்து பல்யானை செல்கெழுங்குட்டுவன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. மூன்றாம் பத்துன்னா 3, சரிங்களா? முப்பால் அப்படின்னு படிப்போம் இல்லைங்களா, அதை வச்சு முப்பாலை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு மூன்றாம் பத்து பாடியவர் வந்து பாலை கௌதமனார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே பாலைன்றது வந்து சிறப்பு பெயர். சிறப்பு பெயர் கொடுக்காம வெறும் கௌதமனார் மட்டும் கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணலாம்னா, இங்கே கவ் அப்படின்னு இருக்கா, கவுனா வந்து இங்கிலீஷில் COW, இது வந்து 3 எழுத்து. இதை வச்சு ஞாபகம் வச்சுட்டாலும் சரி. அப்படி இல்லைன்னா முப்பால் சொன்னேன் இல்லைங்களா, முப்பாலுன்றது பால் எது கொடுக்குன்னா மாடு தான் கொடுக்கும், அது இங்கிலீஷில் பேர் கவு. அதை வச்சு மூன்றாம் பத்து பாடியவர் வந்து பாலை கௌதமனார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாடப்பட்ட சேர மன்னன் வந்து பல்யானை செல் கெழுங்குட்டுவன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பால் சொன்ன இல்லைங்களா, பால் வந்து கெழுங்குட்டுவன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொழு குழந்தை ஞாபகம் வச்சுங்க, குழந்தைக்கு கொடுப்பாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு செல் கெழுங்குட்டுவன்றவர் வந்து மூன்றாம் பத்தில் பாடப்பட்ட சேர மன்னன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நான்காம் பத்து. நான்காம் பத்து பாருங்க, காப்பியாற்று காப்பியானார். பாடப்பட்ட சேர மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, காப்பியாற்று காப்பியானார்ன்றது வந்து 4, சரிங்களா? அதாவது காப்பி வந்து சூடாக இருந்துச்சுன்னா 4 ஆற்று ஆற்றி கொடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு காப்பியாற்று காப்பியானார் ஒன்று நாலாவது பத்து பாடினார்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். பாடப்பட்ட சேர மன்னன் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே நாலாவது பத்து, இங்கே நார்முடி, அதாவது 4 4 இந்த ரைமிலே வருது இல்லைங்களா, இதை வச்சு நான்காம் பத்தில் பாடப்பட்ட சேர மன்னன் வந்து களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஐந்தாம் பத்து. ஐந்தாம் பத்து பாடியவர் வந்து பரணர். பாடப்பட்ட சேர மன்னன் வந்து கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அஞ்சுனா வந்து அஞ்சாம அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அஞ்சாம பறந்தாதான் நம்ம வந்து கடல் தாண்டி போக முடியும், சரிங்களா? இல்லைன்னா கீழே வந்து நம்மளுக்கு ரத்தம் வந்துடும். ரத்தம் வந்தால் செங்குட்டுவன், அதாவது ரத்தம் கொட்டுன்றது வந்து ரெட் கலர். செங்குனா செம்மையை குறிக்கும், செம்மைனா ரெட் கலரு, ரெட் கலர் கொட்டுன்றதை வச்சு ஐந்தாம் பத்து பாடியவர் வந்து பரணர். பாடப்பட்ட சேர மன்னன் வந்து செங்குட்டுவன்ன்றதை இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆறாம் பத்து. ஆறாம் பத்து பாடியவர் வந்து காக்கை பாடினியார். பாடப்பட்ட சேர மன்னன் வந்து ஆடுகோட் பாட்டு சேரலாதன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆறாம் பத்து, சரிங்களா? ஆறு ஆறாம் பத்து அப்படின்னா காக்கா வந்து ஆறை வந்து தாண்டி ஈஸியாக போய் அந்த கரையை சேர்ந்துன்றதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஆறு தாண்டறது வந்து காக்கா பறந்து போயிடும் இல்லைங்களா, போய் சேர்ந்துரும் அந்த பக்கம் அப்படின்றத வச்சு சேரலாதன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் காக்கைன்னு வருது இல்லைங்களா, இங்கே ஆடுன்னு வரும். காக்கைன்னு வருது இல்லைங்களா, இங்கே ஆடுன்னு வரும். இதுவும் வரும், பார்த்துக்குங்க. அடுத்து ஏழாம் பத்து.
ஏழாம் பத்து பாடியவர் வந்து கபிலர். பாடப்பட்ட சேர மன்னன் வந்து செல்வக்கடுங்கோ வாழியாதன். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஏழுன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் எழுந்துன்னு ஞாபகம் வச்சுக்க. எழுந்து வா கபிலா அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, ஒரு டைலாக் வரும் இல்லைங்களா, எழுந்து வா கபிலான்ட்டு. அதை வச்சு எழுந்துன்றதை வச்சு ஏழாவது பத்துன்றதையும், வான்றதை வச்சு வாழியாதன்றதையும், கபிலான்றதை வச்சு கபிலர்ன்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏழாம் பத்தில் பாடப்பட்ட சேர மன்னன் யாருன்றதை எப்படி டைரெக்டாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஏழு இங்கே இருக்கா, இங்கே வாழியாதன், அதாவது ஏழு ஏழு ஜென்மம் நீடோடி வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு வாழியாதன் ஏழாம் பத்தில் பாடப்பட்ட அரசர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து எட்டாம் பத்தில் வந்து அரிசில் கிழார் பாடியிருப்பார். யாரை பாடியிருப்பாங்கன்னா பெருஞ்சேரல் இரும்பொறை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. எட்டாம் பத்து அதாவது அரிசி, அரிசிலாம் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் வந்து எட்டாவது இடத்துல வைப்பாங்க. ஏன்னா வந்து அவங்க எட்டாவது இடத்துல வச்சிங்கன்னா அவங்க வந்து அது கீழே கொட்டி இறச்சிடுவாங்க இல்லைங்களா, அதனால எட்டாம் பத்தில் வந்து அரிசில் கிழார் பாடினாரு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே பெருஞ்சேரல் இரும்பொறை. இந்த பெருஞ்சேரல்ன்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இந்த அரிசிலாம் வந்து பெரிய பாத்திரத்தில் தான் வந்து சேர்த்து வைப்பாங்க, சின்ன சின்ன பாத்திரத்துலாம் சேர்த்து வைக்க மாட்டாங்க. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த லாஸ்ட்டு 3 இருக்கு பாருங்க, இது எல்லாமே வந்து இரும்பொறை இரும்பொறை இரும்பொறை, இந்த 3 தான் வரும், மூணுமே இரும்பொறை வரும். இது எப்படி ஆர்டராக ஞாபகம் வச்சுக்கலாம்னா எட்டாம் பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் இரும்பொறை, சரிங்களா. ஃபஸ்ட்டு வந்து பெருஞ்சேரல் இரும்பொறை, இங்கே இளஞ்சேரல் இரும்பொறை, அடுத்து மாந்தரஞ்சேரல், சரிங்களா. இந்த 3 வரும். ஃபஸ்ட்டு பெரியவர், அதனால் பெருஞ்சேரல் இரும்பொறை. அடுத்து சின்னவர், அதனால இளையவர், அதாவது இளஞ்சேரல் இரும்பொறை. மூன்றாவது வந்து மாந்தரஞ்சேரல் லாஸ்ட்டாக வருவார், சரிங்களா. இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஒன்பதாம் பத்து பாடிய புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருங்குன்றூர் கிழார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இருக்கிறதுலே வந்து கடைசின்றது வந்து 10, 10வது யாரும் பாடலன்றதுனால இருக்கிறதுலே பெருசு வந்து ஒன்பதாவது தான், அதனால பெருங்குன்றூர் கிழார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா. அடுத்து ஒன்பதாம் பத்து பாடப்பட்ட அரசர் வந்து நம்ம ஷார்ட்கட் சொன்னோம் இல்லைங்களா, அதாவது ஃபஸ்ட்டு பெரியவர் வருவார், அதாவது எட்டாவது வந்து பெரியவர் வருவார், ஒன்பதாவது வந்து இளஞ்சேரல் வருவார், 10வது வந்து மாந்தரஞ்சேரல் வருவார், அதாவது லைனாக வருவாங்க இல்லைங்களா. அதை வச்சு பாடப்பட்ட சேர மன்னர்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து பதிற்றுப்பத்து நூல்களோட 10 பத்தாக பிரித்து பாடியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த பாடியவர்களையும் பாடப்பட்ட சேர மன்னர்களையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இதிலிருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். முதல் கேள்வி, நான்காம் பத்தில் பாடப்பட்ட சேர மன்னன் யார்? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, ஆறாம் பத்து பாடிய புலவர் யார்? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, எட்டாம் பத்தில் பாடப்பட்ட சேர மன்னன் யார்? இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, மூன்றாம் பத்து பாடிய புலவர் யார்? இது நாலாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, நான்காம் பத்து பாடிய புலவர் யார்? இது ஐந்தாவது கேள்வி. ஆறாவது கேள்வி, ஏழாம் பத்து பாடிய புலவர் யார்? இந்த 6 கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. இந்த ஷார்ட்கட்டில் உங்களுக்கு பிடிச்ச ஷார்ட்கட் எதுன்றதையும் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. எக்ஸாம் வருது இல்லைங்களா, group4 exam எழுதுறதுக்கு எல்லாரும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க.
எக்ஸாம் வந்து ஈஸியாக தான் இருக்கும். யாரும் பதட்டப்படாமல் ஃப்ரீயாக எழுதுங்க எக்ஸாமை. மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மைண்டில் வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டு பதட்டத்தில் பண்ணுற மிஸ்டேக் தான் வந்து நம்ம வந்து வேலைக்கு போக விடாமல் பண்ணுறது. ஏன்னா வந்து நம்ம படிக்கிறதுல நல்லா தான் படிச்சிருவோம். அந்த ஒரு சில மிஸ்டேக் பண்ணுவோம் இல்லைங்களா பதட்டத்தில், அதுதான் வந்து நம்மளோட வேலையை தீர்மானிக்கக்கூடிய விஷயம். அதனால் பதட்டப்படாமல் எக்ஸாமை எழுதுங்க. அவசரப்பட்டு ஓஎம்ஆர் ஷீட்டில் குறிக்காதீங்க. தெரியலனா அதை டாட் வச்சுட்டு அடுத்த கொஸ்டின் போயிட்டே இருங்க. தெரியாத கொஸ்டினையும் சரி, கன்ஃபியூஸ் ஆகிற கொஸ்டினும் சரி, கடைசியாக ஆன்சர் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ஒரே கொஸ்டின் ரெண்டு வாட்டி ரிப்பீட் ஆகிற மாடலும் பார்த்துருப்பீங்க எல்லாரும், சரிங்களா? அதாவது ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா எலிமினேட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டே வந்து அடுத்த கேள்வி அதே மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து அதுக்கான ஐடியா வரும். ஏன்னா ஒரு சிலது வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்டிருப்பாங்க, அதே வந்து சூஸ் the best ஆன்சரில் முன்னாடி கேட்டிருப்பாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து கன்ஃபியூஷன்லேயே வந்து போட்டுறதுனால அது வந்து மேட்ச் the following பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து அவசரப்பட்டமேன்ற ஒரு இது வரும் இல்லைங்களா? அந்த கன்ஃபியூஷன்லாம் வராமல் இருக்கணும்னா உனக்கு தெரிஞ்சால் போடுங்க, தெரியலனா அப்படியே டாட் வச்சுட்டு அடுத்த கொஸ்டின் போயிட்டே இருங்க. அப்போ தான் வந்து நல்லா மார்க் எடுக்க முடியும், சரிங்களா? அதே போல் பதட்டம் மட்டும் படாதீங்க, பதட்டப்படாமல் எக்ஸாம் எழுதுங்க. எல்லாருமே வந்து நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க, எல்லாருமே நல்லா எழுதுவீங்கன்னு நம்புகிறேன். எல்லாருமே நல்லா எழுதி இந்த முறை எல்லாரும் வேலைக்கு போகணுன்றதை வேண்டிக்கிறேன். அதே போல் எக்ஸாம் எல்லோரும் நல்லா எழுதுங்க. கனவுகாண் சேனல் மூலியமாக உங்கள் எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட ஆதரவு இல்லாமல் என்னால் வந்து இவ்வளோ வீடியோ போட்டிருக்க முடியாது, இவ்வளோ சப்ஸ்கிரைபரும் வந்திருக்க முடியாது. அதனால் உங்கள் எல்லாருக்கும் நன்றி. எல்லாருமே வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு நம்ம சேனலில் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றத எக்ஸாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சொல்லுங்கள். எல்லாருக்குமே வந்து நன்றி. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.